அண்மை செய்தி. தமிழ்நாடு Congress கமிட்டியின் ஆலோசனைக் கூட்டத்தில் KS அழகிரிக்கும் ஜோதிமணிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி. தமிழ்நாடு Congress கமிட்டியின் ஆலோசனைக் கூட்டத்தில் KS அழகிரிக்கும் ஜோதிமணிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் வாக்குவாதம் சுமூக முடிவுக்கு வராத நிலையில் சோனியா காந்தியை தொடர்பு கொண்டு புகார் அளித்ததாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆலோசனைக் கூட்டத்தில் ப. சிதம்பரம், ஜோதிமணி, கார்த்தி சிதம்பரம் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு Congress கமிட்டியின் ஆலோசனைக் கூட்டத்தில் KS அழகிரிக்கும் ஜோதிமணிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷத் வழங்க கேட்கலாம். நவஷத், வணக்கம். விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. குறிப்பாக வர இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஒவ்வொரு கட்சியினரும் கட்சியில் கூடிய மிக முக்கிய பொறுப்பாளருடன் ஆலோசனை மேற்கொள்வது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் குறிப்பாக ஏற்கனவே Congress ஐ பொறுத்தவரைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் திமுக தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக ஒரு உரம் நடந்தாலும் கூட தமிழக பொறுப்பாளர் அஜய்குமார் தலைமையில் நேற்று காணொலி காட்சியின் வாயிலாக ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் குறிப்பாக ஏற்கனவே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர், குறிப்பாக நம்ம சட்டமன்ற மிக முக்கிய பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றதால் அது மிக முக்கியமாக ப. சிதம்பரம் மற்றும் KS அழகிரி மற்றும் மாணிக் தாக்கூர், விஜய் வசந்த் மற்றும் ஜோதிமணி உள்ளிட்ட மக்களவை உறுப்பினர்களும், மேலும் குறிப்பாக செல்வ பெருந்தகை உள்ளிட்ட மிக கட்சி மிக முக்கிய பொறுப்பாளர் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் பங்கேற்றிருந்தார்கள். இந்த கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் அஜய்குமார், தமிழக பொறுப்பு அஜய்குமாரும் இந்த கூட்டத்தில், அதாவது காணொலி காட்சியாக இணைந்திருந்தார். இந்த கூட்டத்தை பொறுத்தவரைக்கும் மிக முக்கியமாக ஜோதிமணி அவர்களுக்கும் KS அழகிரிக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்படுவது பார்க்க முடிந்தது. குறிப்பாக மீண்டும் நாங்கள் ஏன் உங்களுக்கு கரூர் தொகுதி தர வேண்டும் என கேள்வி எழுப்பிய நிலையில் அதில் தொடங்கிய அந்த வாக்குவாதம் என்பது உச்சபட்சமாக நீங்கள் செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக செயல்பட போய் உங்களுக்கு எதிரான நிலையை ஏற்பட்டு அங்க உங்களுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட சண்டை என்பது வெட்டவெளிச்சாக பார்க்கப்பட்டது. இருந்தாலும் நீங்கள் வெளியே சண்டை போட்டுக்கொண்டாலும் உள்ளே உங்களுக்கான சூழல் என்பதே ஒரு ஆதரவான நிலைதான் பார்க்கப்படுது உள்ளிட்ட தகாத முறையில் அவர்கள் இருவருமே வாக்குவாதம் ஈடுபட்டதாக பார்க்க முடியுது. தொடர்ந்து இதில் உங்களுக்கு கரூர் தொகுதி தர வேண்டுமா ஒதுக்க வேண்டுமா என்ற கேள்வி கூட அவர் எழுப்பியதாக ஒரு தகவலானது வெளியா இருக்கிறது. இதற்கு பிறகு அவர் இந்த கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்ட நிலையில் ஜோதிமணி அவர்கள், கரூர் நாடாளுமன்ற ஜோதிமணி அவர்கள் அவரால் குறிப்பாக தலைமைக்கு புகார் அளித்திருப்பதாகவும் சோனியா காந்தி அவர்களுக்கு தொடர்பு கொண்டு அது தொடர்பு இந்த பிரச்சனை தொடர்பாக புகார் அளித்ததாக ஒரு தகவலானது வெளியாக இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து இது போன்ற சூழல் வந்து Congress ஐ பொறுத்தவரைக்குமே கடந்த காலங்களில் கோஷ்டி பூசல் என்பதை கடந்த காலங்களில் பார்க்க முடிகிறது. கடந்த காலங்களில் ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு அணியினர் ஒவ்வொரு இரண்டு அணியினர் பார்க்க முடியும். குறிப்பாக KS அழகிரி தலைமை ஒரு அணியினரும் மற்றும் அது மட்டும் இல்லாமல் EVKS அழகிரி ஒரு அணியினர் உள்ளிட்ட பல்வேறு அணியினர் அணியணியாக இருப்பதே Congress பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டதாக தொடர்ந்து அரசியல் விமர்சகர் கூட கருத்தை பதிவு செய்தார்கள். இந்த நிலையில் எவ்வாறு இந்த தேர்தலை எதிர்கொள்வார் என எதிர்பார்த்து அதுக்கான தலைவரை மாற்ற வேண்டும் என கடந்த வாரங்களில் கடந்த மாதங்களில் தொடர்ந்து இதற்கான பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக கார்த்தி சிதம்பரம் ஒருபுறம் தலைவர் பதவி போட்டி போட்டதாக பேசப்பட்டது. இதை தொடர்ந்து இது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு முடிவடைந்த நிலையில் மீண்டும் தேர்தலுக்கான பணியை மும்முரமாக மேற்கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தப்பட்டு அதற்கான பணியை மேற்கொள்ளும் நிலையில் அஜய்குமார் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்று இந்த கூட்டத்தில் இவர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் குறிப்பாக தேசிய தலைமைக்கு ஒரு புகார் அளித்திருக்கிறார் ஜோதிமணி அவர்கள். இந்த நிலையில் இந்த மாதம் குறிப்பாக அகில இந்திய தலைவர் கார்கே, மல்லிகார்ஜுன கார்கே வர இருப்பதால் அவர் இந்த பிரச்சனையை பேசி சமாதானப்படுத்தி வைப்பார் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் மீண்டும் திமுக அவர் சென்று கூட்டணி தொடர்பாக மற்றும் எத்தனை இடங்கள் வேணும், என்னென்ன இடங்கள் எங்களுக்கு வேணும், ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இடங்கள் மீண்டும் கூடுதலாக கேட்கக்கூடிய இடங்கள் குறிப்பாகவும் திமுக சேர்ந்து ஆலோசனை நடத்த எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் இந்த கூட்டத்தில் நடைபெற்ற இந்த குழப்பங்கள் என்பதும் பெரும் சலசலப்பை ஏற்படுத்துவது, கட்சியினுடைய பெரும் சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும். இருந்தாலும் ஜோதிமணி அவர்கள் தேசிய தலைமைக்கு புகார் அளித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நௌஷாத்.